நீ கேக்குற <laughs> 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 எனக்கு அது வேணுங்க அவுத்துட்டு போ அது இல்லங்க எனக்கு பிடிச்சமான பாட்டு அதுல இருக்குங்க கேட்டுக்கோ பொண்ணு வீட்டுக்காரங்கிற ரேட் நம்ப ரூபாய் ஏத்துக்கிறேன் யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ கேட்டுங்க சரி அது லாரி ரூட்ல புரோட்டா கடை மாதிரி தானே வச்சிருக்கேன் எவ்வளவு உனக்கு என்னென்ன பிளேட் வேணுமோ போட்டு கேட்டுங்க சரி போகடா ஏங்க உங்களுக்கு ஒண்ணு கேட்கலான் இருக்கேன் அது என்னங்க கொஞ்சம் பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க கொஞ்சம் பேர் கீழே உட்காந்துருக்காங்க அந்த சேர்ல உட்காந்துருக்கானு பாரு அவனுக்கு எல்லாம் பணக்காரனுங்களா இந்த கீழே உட்காந்து சீட்டு விளையாடுறாங்க இவனுக்கெல்லாம் தான் பணம் சம்பாதிக்க போறாங்களா இந்த நாயகி இப்ப திருந்த திருந்தவே நீ போய் பாட்டு போட்டு எந்த பாட்டு இது பெங்களூர் ரமணியம்மா இது வேணா எனக்கு கட்டப்பம்

ரொம்ப ராசிகார பைய இன்ன போ போ பாருங்களே திருடாதே பாப்பா திருடாதே திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் இந்த திருட்டை ஒழிக்க முடியாது கூப்பிட்டீங்களா ஆமா என்ன சீரியல் செட் இருந்து நாலு பல்ப காணோம் வெடிச்சு போச்சுங்க வெடிக்கிறதுக்கு என்ன பலூனா என்ன வாயில் அசை போடுற மிட்டாய் மிட்டாயே நாலு மிட்டாயே சரிதான் நாலு பல்ப திருடி நாலு முட்டாய் வாங்கி தின்னுக்கிறேன் இப்படி தினம் நாலு பல்பா திருடுனா நான் கடை இழுத்து முடிட்டு ஊருக்கு போக வேண்டியதான் ஏன்டா திருட்டு போயில இங்க பாருங்க திருடு கடை பேசாதீங்க இதெல்லாம் ஒரு திருட்டா இதெல்லாம் எனக்கு சிம்பிள் ஓஹோ இது சிம்பிள்னா அப்ப பெரிய திருட்டு மைக் செட் திருடிட்டு போயிருவியா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா நம்ம ஊர்ல முகமுடி கொள்ளக்கறாங்க கோயில்ல கொள்ள எடுக்கறாங்க அங்க கொள்ள எடுக்கறாங்க இங்க கொள்ள எடுக்கறாங்க அந்த மாதிரி திருட நம்ம கடைக்கு வந்து என்ன பண்ணுவீங்க வர சொல்றா டேய் வர சொல்றா டேய்

நான் கொஞ்ச நாளாவே பெட்ரூம் மார்க்ஸ் எல்லாம் ரிப்பேர் பாக்குறது இல்ல அண்ணா நான் ரிப்பேர் பண்றேன் ஏய் வேணாம்டா பெட்ரூம் உனக்கு எனக்கு ஆகாது சொன்னா கேளு அப்பா நீ போ என்னமோ எலவசம் பண்ணி தர மாதிரி தான் அடேங்கப்பா ரொம்ப சலிச்சுக்கிறாரியா இவரு ஏங்க சவுண்ட் சர்வீஸ் சாரி கொடுத்துங்களா இல்ல வேலை கொடுக்கிறது வேலை கொடுக்கிறது கேக்குறீங்க சவுண்ட் சர்வீஸ் வாடகை கொடுக்கிறது கல்யாணத்துக்கு காது குத்துக்கு சடங்குக்கு மொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஒவ்வொன்னுக்கு தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூறு ஐநூறு ரூபா கேக்கலையா இல்ல ஒவ்வொரு சடங்குக்கும் தனித்தனியா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா கேக்கலையா போடா பிஸ்கோத்து என்னன்னு நீங்க ஆடி மாசம் வந்த கிராக்கி விட்டாதீங்கண்ணா போடா கத்தி கத்தி தொண்ட வீங்கி போச்சு இன்னும் கொஞ்சம் பேசுங்க அதாவது கல்யாணத்துக்கு ஐநூறு ரூபா

எத்தன பத்து கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கேக்கலையா இனிமே பயன் இல்லையா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்கா காது குத்துக்கா கல்யாணத்துக்காது குத்துக்கா நீ கொஞ்சம் படிக்கலங்க பேசுங்க

ஒரு ரூபாய் அனாதையா கிடைக்குது யாரையுமே வெள்ளிக்கிழமை ஒரு ரூபாய் தெருவில் இருந்து எடுத்தா சொல்லுவாங்க பொன்மகள் வந்தாய் தந்தாய் முண்டக்கண்ணி மாரியம்மனுக்கு வேண்டதல்ல ஆ

எனக்கும் ஜோடி கிடைக்கட்டும் உனக்கு ஜோடி கிடைக்காது ஊருகா ஜாடி தான் கிடைக்கும் வலிச்சு நக்கிட்டே போ போடா போட ஏங்க பேக் அடிக்கிறீங்க இங்க வாங்க இங்க வந்து பாருங்க வாங்க வாங்க சீக்கிரம் நூறு ரூபா எடுக்காத அட என்னங்க நீங்க நூறு ரூபா கீழே கிடக்கு எடுக்க விட மாட்டேங்கிறீங்க உங்களுக்கு தெரியாது